10ஆம் வகுப்பு கணிதம், பாடம் 8, புள்ளியியலும் நிகழ்தகவும். பயிற்சி 8.1, 11வது கணக்கு. வைரஸ் காய்ச்சலை பற்றிய கருத்து கணிப்பில் பாதிக்கப்பட்ட மக்களின் எண்ணிக்கை கீழே கொடுக்கப்பட்டு உள்ளது. இத்தரவின் திட்ட விலக்கம் காண்க. நம்ம என்ன கண்டுபிடிக்க போகிறோமா? திட்ட விலக்கம். சரியா? இப்போ பாருங்க, அட்டவணையை பாரு. வயது கொடுத்துருக்காங்க 0 to 10, 10 to 20, 20 to 30, 30 to 40, 40 to 50, 50 to 60, 60 to 70. பாதிக்கப்பட்ட மக்களின் எண்ணிக்கை 3, 5, 16, 18, 12, 7, 4. சரியா? கவனி, இதில் நம்ம ஊக சராசரி முறையில் வச்சு திட்ட விலக்கம் கண்டுபிடிக்க போகிறோம். ஊக சராசரி வந்து 35ன்னு எடுத்துக்கிடுவோம். எனவே ஏ ஈக்குவல் டு 35. சரியாப்பா? ஏ வந்து எத்தனைமா? 35. இப்போ அட்டவணை பாரு, நம்ம போடுறோம். வயது, அடுத்து பாதிக்கப்பட்ட மக்களின் எண்ணிக்கை, மைய மதிப்பு D equal to XI minus A, அடுத்தது எஃப்ஐடிஐ, அடுத்தது எஃப்ஐடிஐ ஸ்கொயர். முதல் இதை பாரு, 0 to 10. இதில் உனக்கு பாதிக்கப்பட்ட மக்கள் எவ்வளவு? 3. மைய மதிப்பு வந்து 0வையும் 10ஐயும் கூட்டி ரெண்டால் வகுத்தா உனக்கு என்ன கிடைக்கும்? 5. அப்புறம் எக்ஸில் எக்ஸ் வந்து 5ன்னு வச்சுக்கோ, ஏ வந்து 35, 5 மைனஸ் 35 வந்து மைனஸ் 30. அடுத்து எஃப்பும் டிஎம் பெருக்குனா உனக்கு என்ன வருது? மைனஸ் 90. அது கூட டிஏ பெருக்குனா எஃப்ஐ டிஐ ஸ்கொயர்னா மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிரும், 2700. நெக்ஸ்ட் வேல்யூ பாரு, 10 to 20, 5, மைய மதிப்பு வந்து 15, டி வந்து மைனஸ் 20, எஃப்ஐடிஐ வந்து மைனஸ் 100, எஃப்ஐடிஐ ஸ்கொயர் வந்து மைனஸ் மைனஸ் என்னதான் மாறிடும்? ப்ளஸ்ஸாக மாறி 2000 கிடைக்கும். அடுத்த மதிப்பு 20 to 30, அதில் வந்து எஃப்போட வேல்யூ 16, மைய மதிப்பு வந்து 25, டி வந்து எக்ஸ் மைனஸ் ஏ, அப்போ உனக்கு மைனஸ் 10, எஃப்ஐடிஐ வந்து மைனஸ் 160, எஃப்ஐடிஐ ஸ்கொயர் மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆகி 1600 கிடைக்கும். நெக்ஸ்ட் ஒன் பாரு, 30 to 40, எஃப் வந்து 18, மைய மதிப்பு எக்ஸ் வந்து 35. சரியா? அப்போ டி வந்து 35 மைனஸ் 35 0 ஆயிரும். ஜீரோவை கொண்டு எதை பெருக்கினாலும் ஜீரோ. அப்போ எஃப்ஐடிஐ ஜீரோ, எஃப்ஐடிஐ ஸ்கொயரும் ஜீரோ. அடுத்தது பாரு, 40 டு 50. இதில் உனக்கு வந்து எஃப் வந்து 12, மைய மதிப்பு வந்து 45, டி வந்து 10, எஃப்ஐடிஐ வந்து 120. எல்லாமே ப்ளஸ்ஸாக வரும். சரியா? எஃப்ஐடிஐ ஸ்கொயர் வந்து 1200. அடுத்தது 50 டு 60, எஃப் வந்து 7, எக்ஸ் வந்து 55, டி வந்து 20, எஃப்ஐடிஐ வந்து 140, எஃப்ஐடிஐ ஸ்கொயர் வந்து 2800. லாஸ்ட் ஒன் பாரு, 60 டு 70, எஃப் வந்து 4, எக்ஸ் வந்து 65, டி வந்து 30, எஃப்ஐடிஐ வந்து 120, எஃப்ஐடிஐ ஸ்கொயர் 3600. இதில் பாரு, சிக்மா எஃப்ஐ ஈக்குவல் டு 65. கவனி, எஃப்போட வேல்யூவெல்லாம் ப்ளஸ் பண்ணால் உனக்கு சமேசன் எஃப்ஐ வந்து எவ்வளோ கிடைக்குது? 65. சமேசன் எஃப்ஐ ஈக்குவல் டு 65. அடுத்து நமக்கு என்னது தேவைன்னா சமேசன் எஃப்ஐடிஐக்கு தேவை. எஃப்ஐடிஐயோட வேல்யூவெல்லாம் ப்ளஸ் பண்ணால் இதில் மைனஸ் சிம்பிளும் இருக்குது, ப்ளஸ் சிம்பிளும் இருக்குது. ப்ளஸ் எல்லாம் தனியாக ஆட் பண்ணிக்க, மைனஸ் எல்லாம் தனியாக ஆட் பண்ணிக்க. பிக்கஸ்ட் மைனஸ் ஸ்மாலஸ்ட். அப்போது உனக்கு சமேசன் எஃப்ஐ டிஐ ஈக்குவல் to 30. அடுத்து சமேசன் எஃப்ஐ டிஐ ஸ்கொயர் calculate பண்ணு, 13,900. சரியா? உனக்கு என்னெல்லாம் கிடைச்சிருக்கு பாரு. சமேசன் எஃப்ஐ ஈக்குவல் டு 65, summation FI DI equal to 30, summation FI DI square equal to 13,900. எனவே திட்ட விலக்கம் sigma equal to root of summation FI DI square வகுத்தல் summation FI minus summation FI DI வகுத்தல் summation FI the whole square. இப்போ வேல்யூஸ் எல்லாம் சப்ஸ்டிட் பண்ணி உனக்கு என்ன கிடைக்குது? ரூட் ஆஃப் 13,900 பை 65 மைனஸ் 30 by 65 the whole square. உனக்கு சிம்பிளிஃபை பண்ணால் ரூட் ஆஃப் 213.85 மைனஸ் 0.46 the whole square.
நம்ம இன்னும் சிம்பிளிஃபை பண்ணால் ரூட் ஆஃப் 213.85 மைனஸ் 0.21. இப்போ கழிக்கும் போது உனக்கு என்ன கிடைக்குது? ரூட் ஆஃப் 213.64. இதுக்கு வர்க்கமூலம் எடுத்தால் உன்னோட வேல்யூ என்ன? 14.616. இதை நம்ம எப்படி எழுதலாம்? இரு தசம பின்னத்தில் எழுதும்போது, ரெண்டு இட தசமத்தில் எழுதும்போது 14.62. சரியா? அஞ்சுக்கு மேலே இருந்துச்சுன்னா ஒன்று என்ன செஞ்சுக்கலாம்? கூட்டிக்கலாம். எனவே திட்ட விலக்கம் சிக்மா ஈக்குவல் டு 14.62.